கத்துடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக ஸ்தோத்ரம் அப்பா இயேசுவே உமை துதிக்கிறோம் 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 நன்றி அப்பா ஹலலோயா வி ப்ரேஸ் யூ ஃபாதர் தேங்க் யூ ஜீசஸ் ஹலலோயா மிரதத்தால் எங்களை கழுவும் அப்பா எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா துதிப்பேன் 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 கால காலம் எல்லாம் என்னை காத்தவர் Cornette in the பத்தொன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம் நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவும் ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன் செவன்த் Revelation நைன்டீன் let us be glad and rejoice and give honor to him for the marriage of the lamb is come and his wife hath made herself ready ஏசாயா ஐம்பத்தி 3வது அதிகாரம் 11வது வசனம் அவர்தம் அதுமவர்த்தத்தின் பலனை கண்டு த்ரிப்தியாவார் என் தாசனாகிய நீரிபரர் தம்மைப் பற்றும் அறிவினால் अनेகரை நீதிமான்கள்

hebrews 12 verse 2 who for the joy that was set before who, him mm, yes. endured the cross despising the shame and is set down at the right hand of the throne of god amen read it again who for the joy that was set before him endured the cross despising the shame and is set down at the right hand of the throne of god அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவருடைய சிங்காசனத்தின் வலது பாரசத்தில் வீற்றிருக்கிறார் வசனத்தை படிக்கும் பொழுது அந்த வசனம் நமக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் நம்பிக்கையும் தருகிறதா இருக்கிறது வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொம்போது ஏழிலே நம்ம வாசித்தோம் ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினான் என்று சொல்ல கேட்டேன் இயேசு இந்த உலகத்திலே வந்து மறித்து அவருடைய விழாவிலே குத்தப்பட்ட பொழுது ரத்தமும் தண்ணீரும் வெளியே வந்தது என்று பார்க்கிறோம் அந்த நேரத்திலே அவருக்கு மனவாட்டி ஆயத்த கொடுக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் மனைவி கொடுக்கப்பட்டாங்க ஏன்னா ஆதாமுடைய ரிப்பை எடுத்து தான் ஏவாளை தேவன் உண்டாக்கினான் அது போல இயேசு குத்தப்பட்டதினாலே சிலுவையில் அறையப்பட்டதினாலே அவருக்கு மனவாட்டியாக நாம் கொடுக்கப்பட்டிருக்கிறோம் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் பிள்ளைகளாக மா மாறுவது மாத்திரமல்ல அவருக்கு மனவாட்டி ஸ்தானத்திலே நாம் வரும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் கிறிஸ்துவுக்கு ஒரு சந்தோஷம் வைக்கப்பட்டிருந்தது அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு ஹூ ஃபார் த ஜாய் தட் வாஸ் செட் பிஃபோர் ஹிம் என் த கிராஸ் நாமும் இந்த உலகத்தில் இருக்கிறோம் இயேசுவை ஏற்றுக்கொண்டதன் நிமித்தம் குடும்பத்தினரால் ஒருவேளை நீங்கள் புறக்கணிக்கப்படலாம் மற்றவர்களால் தரைக்குறைவாக எண்ணப்படலாம் அவமானப்படுத்தப்படலாம் நம்ம உங்களுடைய நம்பிக்கையினால் மற்ற ஏன்னா நம்ம உலகத்தோடு போக முடியாது யூ வில் பி அவே ஃப்ரம் த வேர்ல்ட் பீப்புள் மே பீப்புள் குட் நாட் ஜாயின் வித் யூ நம்ம இயேசுவின் வழியில் நடக்கிறவங்க மற்றவர்களைப் போல மற்ற மனிதர்கள் ஈடுபடுகிற காரியங்களை நம்மளால் ஈடுபட முடியாது அப்படிப்பட்ட நேரத்திலே இயேசு எப்படி அந்த சிலுவையை சகித்தார் என்றால் தமக்கு முன் ஒரு சந்தோஷம் வைக்கப்பட்டிருந்தது அந்த சந்தோஷத்தை குறித்து நான் வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாவது வசனத்தில் வாசிக்கிறோம் நாம் சந்தோஷப்பட்டு கழி கூர்ந்து துதி செலுத்த கடவும் ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணம் வந்தது யூஸ்வலி பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆக போகுது ஒருத்தரோட என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சுன்னா தே வில் பி வெயிட்டிங் வென் தே வில் கெட் மேரிட் அந்த டேக்காக வெயிட் இருப்பாங்க அதே போல் நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பின்பு நாம் அவருக்கு மனைவியாக மாறிவிட்டோம் மனைவினாலே என்ன பாடுதான் அது வந்து யாருக்குமே கல்யாணம் பண்ணுற வரைக்கும் தெரியாது அந்த கல்யாணம் ஆக போகுதுன தே வில் பி வெரி மச் எக்ஸைட்டட் நியூ லைஃப் ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னு தே இட்ஸ் இட்ஸ் ஸ்டார்ட்ஸ் வித் எக்ஸைட்மெண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இட் தே ஹாவ் டு கோ த்ரூ சஃபரிங் என்னென்னா இட் இன்வால்ஸ் லாட் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நிறைய பொறுப்புகள் கடமைகள் அது வரைக்கும் அவங்க தன்னுடைய தாய் வீட்டில் இருப்பாங்க உங்களுக்கு அது மாதிரி பேச்சுலர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பாங்க கல்யாணம் அப்புறம் அவங்க இஷ்டத்துக்கெலாம் வெளில போக முடியாது வர முடியாது பேச்சுலர்ஸாக இருக்கும்போது தே வில் பி கோயிங் அவே வித் ஃப் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஆல் ஆனால் கல்யாணம் அப்புறம் மனைவி என்ன பண்ணுவாங்க போகாதீங்கன்னு சொல்லி தடுப்பாங்க பிள்ளைகளுக்காக சேர்த்து வைக்க வேண்டிய காரியங்கள் அந்த மாதிரி பிளான் பண்ணுறது அப்புறம் ஆஃபீஸ்க்கு போகிறது இந்த மாதிரி நிறைய காரியங்கள் அவங்க வந்து செய்ய வேண்டியிருக்கும் அதனால் இருக்கும் இருக்கும்பொழுது இந்த உலகத்திலே நமக்கு பாடல்கள் உண்டு பட் நோயிங் ஆயத்தம் பண்ண வேண்டும் அவருடைய ஆயத்தம் பண்ணினால் இங்க எழுதப்பட்டிருக்கிறது யூதராஜ சிங்கத்துடைய கல்யாணம் வந்தது என்று எழுதப்படவில்லை ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது ஆட்டுக்குட்டியானவர் என்று பொழுது அவர் சாந்தமாக இருந்தார் நீங்கள் ஏசாயா ஐம்பத்தி மூணில் நீங்க பாத்தீங்கன்னா

இடுக்கணிலும் நியாய தீர்ப்பிலும் இருந்து அவர் எடுக்கப்பட்டார் அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும் என்று பார்க்கிறோம் இந்த வசனங்கள் வந்து உண்மையாகவே இயேசு என்ற பாதையில் ஒரு ஆட்டுக்குட்டியை போல அவர் வந்து ஹி வாஸ் பேஷண்ட் இன் என் அப்ளிக்ஷன் அதான் சிலுவை சகித்து என்று பார்க்கிறோம் நாமும் அவருடைய அடிச்சூடலை தொடர்ந்து போகும்பொழுது அவருக்கு ஏற்ற மனவாட்டியாக ரகசிய வருகையிலே அவர் நம்மை எடுத்துக்கொள்வார் சப்போஸ் வி ஆர் நாட் அப் டு த ஸ்டாண்டர்ட்னால் வி வில் பி ஃபர்ஸ்ட் செகண்ட் இட்ஸ் அ வெரி சீரியஸ் திங் வென் வி வில் பி ஃபர்ஸ்ட் செகண்ட் அதனால் அந்த அந்த நாளுக்காக நம்ம ஆயத்தம் பண்ணுவது ரொம்ப அவசியமாக இருக்கிறது அதனால தான் நீங்கள் மற்ற இதில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கற்பருக்கு வழியை செவ்வை பண்ணுங்கள் அவர் வருகிறதுக்கு முன்பாக அந்த வழியை ஆயத்தப்படுத்துன்னு சொல்லி யோகான் சொல்கிறதே நம்ம பார்க்கிறோம் அதனால் மற்ற மூன்று மூன்றில் கர்த்தருக்கு கருத்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள் அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று மனாந்திரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டு என்று ஏசாயா திகால் சொல்லப்பட்டவன் இவனை இப்போ வி ஹாவ் டு ப்ரிப்பேர் அவர் ஹார்ட் வி ஹவ் டு ப்ரிப்பேர் த வேஸ் கம் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கூட வந்து கிரியை செய்வதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும் நம்மை நாம் அவருக்கு ஏற்ற மனவாட்டியாக நாம் நம்மை இந்த உலகத்தில் ஆயத்தம் பண்ணும் பொழுது நமக்கும் அந்த சந்தோஷம் பரலோகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது அதை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம் ஸ்தோத்திரம் அப்பா உண்மை துதிக்கிறோம் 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 ஆண்டவரே இந்த வேலையில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் ஆட்டுக்குட்டியானவருக்கு ஆண்டவரே நாங்கள் மனவாட்டியாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் அன்றவரை மனைவியாக இந்த உலகத்திலே உடன்படிக்கை செய்திருக்கிறோம் ஆண்டவரே எவ்வளோ பாடுகள் இருந்தாலும் அதை நாங்கள் உங்களுடைய நாமத்தினால் அதை நாங்கள் மேற்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் என் நாத்து மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழுவதுமே என்னுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என் நாத்து மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் பிளெஸ் யூ